ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்குனீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு சால மீன் எடுத்திருக்கேன். மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே 2 தக்காளி பழம், 5 பச்சை மிளகா, ஒரு மாங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், புளி கரைசலும் சேர்த்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு விட்டுறலாம். கூடவே கத்திரிக்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்னைக்கு கத்திரிக்காய் இல்லை, அதனால நான் சேர்க்கல. செய்யறது ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு திக்காக வரும்போது ஃபைனலாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி க்ளோஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கிரேவி மட்டும் வச்சியே ஒரு தட்டு சோறு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு இது கூடவே கொஞ்சமாக திருநெல்வேலி ஸ்டைலில் பருப்பு குழம்பும் செஞ்சுட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு பருப்பு குழம்பு, மீன் கிரேவி, சாதம் பேக் பண்ணிட்டேன். இந்த மீன் குழம்புல மீன் காலியானது வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து சாப்பிடுவோம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.